அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மீண்டும் ஒரு முறை கனகாலத்திற்கு பிறகு சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், விழுந்தாலும் விதையாக விழ வேண்டும், வீழ்ந்தாலும் விதையாக விழ வேண்டும் என்று சொல்லி நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம். இது எப்படி சாத்தியம் என்றதுக்கான ஒரு குட்டி கதை தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு அம்மா ஒரு கடையில வந்து 1 கிலோ தக்காளி பழம் வாங்குறாவோ. அந்த தக்காளி பழமும் அந்த வியாபாரி கூறிய விலையில் இருந்து விலை இறக்கி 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 விலை குறைத்து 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 மிக குறைந்த விலையில் அந்த தக்காளி பழத்தை வாங்கி தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு செல்கிறார். மிகவும் விலை குறைத்தும் வாங்கிய அந்த தக்காளி பழத்தில் கூட 2 தக்காளி பழங்கள் அழுகி இருந்தது. ச்சே, இந்த தக்காளி பழம் இப்படி அழுகி விட்டது என்று சொல்லி தன்னுடைய வீட்டு கொல்லைப்புறத்தில் அந்த 2 தக்காளி பழங்களையும் எறிந்து விடுகிறார். சில நாட்கள் கழித்து அந்த அழுகிய தக்காளி பழத்தை எறிந்த இடத்திலிருந்து 2-3 தக்காளி கன்றுகள் வெளிவந்திருந்தது. இதை பார்த்த அந்த அம்மா, அழுகிய தக்காளியிலிருந்து வந்த மரம் என்ன காய்த்து குலுங்கவா போகிறது என்று ஒரு எண்ணத்தில் கடந்து சென்று விட்டார். பல நாட்கள் செல்கிறது. மிகவும் செழிப்பாக அந்த மரம் வளர்ந்திருக்கிறது. இன்னும் சற்று நாள் மெல்ல மெல்ல கடந்து செல்கிறது. அந்த தக்காளி மரங்களில் மொத்தமாக 20 தக்காளி பழங்கள் பழுத்திருந்தது. அந்த அம்மையார் 2 தக்காளி பழங்கள், அழுகிய 2 தக்காளி பழங்களை தூர வீசினார். ஆனால் அந்த தக்காளி பழம் 20 தக்காளி பழங்களை அவர் வீசிய இடத்திலிருந்து அவரையே பறிக்க வைத்தது அந்த தக்காளி பழம். உணர்ச்சியற்ற அந்த தக்காளி பழத்திற்கே அவ்வளவு இருக்கும்போது, உணர்ச்சியற்ற அந்த தக்காளி பழமே தான் எரிந்த இடத்திலிருந்து, எரிந்த இடத்தில், எரிபட்ட இடத்தில் 10 மடங்கு விரைவாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னால், உணர்ச்சியுள்ள நாம் எந்த அளவுக்கு வளர வேண்டும் என்று சொல்வது உங்களுடைய செயற்பாட்டில் தான் உள்ளது. எவர் உங்களை தூற்றினாலும், எவர் உங்களை வீசினாலும், வீசிய இடத்திலிருந்து, வீழ்ந்த இடத்திலிருந்து 10 மடங்கு தக்காளி பழமே 10 மடங்கு எழும்பொழுது நாம் எவ்வளவு மடங்கு எழ வேண்டும் என்பதை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். எனவே வீழ்ந்தாலும் விதையாக வீழ்வோம் என கூறி மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் புதுவை தமிழன்.